ராமஹா படதி அப்படின்னா என்ன அர்த்தம் ஸ்ரீனிவாசன் அண்ணா?
படத்தினா படிக்கிறான்.
ஆஹ் அதே மாதிரி அபடது அப்படின்னா படித்தான். சரியா?
அது தெரியறது, அது ஞாபகம் இருக்கு. அபட்டத்துனா படித்தான்.
படித்தான். அப்ப ரெண்டு வார்த்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணி அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். ராமஹ அபடது.
ராமன் படித்தான்.
கரெக்ட்.
ராம ராமன் படித்தான்.
ஆஹ் கரெக்டா சொன்னீங்க. ராமன் படித்தான். சரி, ராமௌ அபடதாம். நீங்க மியூட்ல நீங்க மியூட்ல போயிட்டீங்க.
இரு ராமர்கள் படித்தார்கள்.
நீங்க மியூட்ல போயிட்டீங்கன்னா ஸ்ரீனிவாசன் அண்ணா மியூட்ல போயிட்டீங்க.
சாரி சுவாமி, வாசல்ல யாரோ வந்துட்டா.
சரி சரி சரி. இப்போ ராமௌ அபடதாம்.
ஆஹ் ராமௌ அபட்டதா, ராமௌனா இரு ராமர்கள், அபட்டதாம்னா படித்தார்களா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ரைட், ஓகே, மறந்து போயிட்டு சுவாமி.
அப்போ
ராமௌனா படித்தார்கள், அபட்டதாம்னா படி, ஓகே, இரு ராமர்கள் படித்தார்கள்.
படித்தனர்.
கரெக்ட், படித்தனர்.
ராமாஹ அபடன்.
ஆஹ் இது இது இப்ப புரிஞ்சு போயிடுது. ராமஹானா அனைத்து ராமர்களும் படித்தார்கள்.
அவ்வளவுதான். ராமர்கள், பல ராமர்கள் படித்தனர்.
அனைத்து அதான் பல ராமர்கள். கரெக்ட்.
சொல்லுங்க.
ஆஹ் இப்ப புரிஞ்சிருச்சு சுவாமி. ஓகே, ராமாஹா அபட்டத் அப்படின்னா ராமா ராமன் படித்தான்.
ம்
ராமௌ அபட்டதாம் அப்படின்னா இரு ராமர்கள் படித்தார் படித்தனர். ராமாஹா அப்பட் அப்பட் சாரி இது என்ன அப்பட்டன் அப்பட்டன் அப்பட்டன்னா பல ராமர்கள் படித்தனர்.
அபடன். அவ்வளவுதான் சுவாமி. சூப்பர், ரெடி போர்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க.
சுவாமி ஒரு டவுட் ஒரு டவுட் இதுல.
கேளுங்க அண்ணா.
அபடத்தாமும் வந்து ரெண்டு ராமர்கள் படித்தார்கள்.
ஆமா
விக்ரமா
ராமாஹா அபட்டன் பல ராமர்கள் படித்தார்கள்னு வருது இல்லையா?
ஆமா.
ரெண்டும் ஒரே மீனிங் தான் இல்லையோ? அபடத்தாம் அபட்டன்.
ம் ரெண்டும் ஒரே மீனிங் தான். அதுல ஒரு சின்ன வித்தியாசம் சரிங்களா? ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே டைம் கொடுங்க.
ம்
இங்க என்னமோ ஒண்ணு இதுவா இருக்கு, கரெக்டா இல்ல. ஆ சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ சுந்தர் அண்ணா கேட்ட கேள்வி வந்து என்னன்னா, ராமௌ அபடதாம். ராமௌ அபடதாம் அப்படின்னா இரு ராமர்கள் படித்தனர். இதுவே புளூரல் தான். அதான் நீங்க சொல்ல வருதுன்னா சுந்தர் அண்ணா, கரெக்டா?
ஆமா சுவாமி,
அதுவே புளூரல் தான். அப்புறமா ஒண்ணு ஒண்ணு வேற கொடுத்துருக்கா, ராமாஹா அபட்டன்னு, பல ராமர்கள் படித்தனர், இப்படி ஒரு அர்த்தம் வருது. இது நீங்க கேக்குறது கரெக்டா?
கரெக்ட் சுவாமி.
சரி, இப்போ நம்ம வந்து தமிழ் இலக்கணத்திலேருந்து கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் வெளியில வந்து சம்ஸ்கிருத வியாக்கரணத்துக்குள்ள போனோம்னா, தமிழ் இலக்கணத்திலேருந்து சம்ஸ்கிருத வியாக்கரணத்துல ஒரே ஒரு சேஞ்ச் இருக்கு அப்படின்னா, நிறைய சேஞ்சஸ் இருக்கு.
ராம் ராம்.
இதுல இந்த சப்த ரூபத்துல ஒரு சேஞ்ச் இருக்குன்னா அது வந்து த்விவச்சனம் அப்படின்ற கான்செப்ட். என்ன வச்சனம்னா?
த்விவச்சனம்,
ஆஹ் அப்போ ஒருமை, இருமை, பன்மை சொல்லுங்க.
ஒருமை இருமை பன்மை.
ஆஹ் அப்போ ஒருமை, இருமை, பன்மை அப்படின்னா ராமஹ ராமௌ ராமாஹ, ராமஹ அபடத்து ராமன் படித்தான். இது ஒண்ணுக்கு போயிடுறது, சிங்குலருக்கு போயிடுறது.
சரி.
நடுவுல இருமைன்னு ஒண்ணு சொன்னோம்ல.
ஆமா.
எப்போ த்விவச்சனம் இருமைன்ற ஒரு கான்செப்டை வச்சுன்னு இருக்கோமோ அதுக்கான பிரயோகமும் வச்சுன்னு தானே இருக்கணும்.
சரி, புரியுது.
புரியுதா? அப்போ ராமௌ அபடதாம்னா என்ன அர்த்தம்? இரு ராமர்கள் படித்தனர். புரியுறதா?
புரியுது.
அடுத்தது ராமாக அபட்டன் அப்படின்றத எங்க நீங்க பிரயோகப்படுத்த முடியும் அப்படின்னா ரெண்டு ராமர்களுக்கு மேல. புரியுறதா? அங்க வந்து மூணு பசங்க இருக்கா, மூணு பேர் பேருமே ராமா தான் அப்படின்னா அப்போ ராமாக அபட்டன்னு அப்படின்னு யூஸ் பண்ணணும். புரியுறதா?
சரி சுவாமி.
சரியா? அப்போ இந்த ரெண்டு தான் இருக்கே, இதையே நான் ப்ளூரலா எடுத்துக்கலாம்னா எடுத்துக்க முடியாது சம்ஸ்கிருதத்துல. ஏன்னா அது ஸ்பெசிபிக்கா த்விவச்சனத்துக்காகவே கொடுக்கப்பட்டது. புரியுறதா? இருமை.
சரி சுவாமி.
சரியா?
சரி சுவாமி.
நிறைய பேருன்னு எடுத்துக்கலாமா மகோதயா? நிறைய பேர் இருக்கா அப்படின்னு.
ஆமா, நிறைய பேருக்கு எடுத்துக்கலாமே, தப்பே இல்லையே. புரியுதா?
அப்புறம் நிறைய ராமர்கள் படித்தனர் அப்படின்னு எடுத்துக்கணுமா?
ஆமா, அதாவது ராமாக அபட்டன்னு அப்படின்னா நிறைய ராமர்கள் படித்தனர் தான் எடுத்துக்கணும். புரியுதா?
ஓகே.
அடியேன் ராமன் படித்தான், இரு ராமர்கள் படித்தனர், பல ராமர்கள் படித்தனர், அதேதானே?
அவ்வளவுதான், கரெக்ட்.
சுவாமி, அந்த போர்டை ஒரு தடவை காமிங்களேன்.
ஆ, அவசரப்பட்டு அழிச்சுட்டேன், வெயிட் பண்ணுங்க.
திருப்பி எழுதிக்கோங்க. ஏன்னா நானு அது முதல்ல ராமஹா, முதல்ல என்ன அபட்டத்தா?
ஆமா, அபட்டத்து.
அபட்டத்து. ஓகே
சுவாமி, நீங்க இப்போ பிடிஎஃப் அனுப்பிச்சதுல இது இருக்கா இல்ல வேற புக்கா அது?
இல்ல, இதுல இப்ப பிடிஎஃப்ல இருக்கு. சரியா?
இதை இப்ப அனுப்பிச்சிருக்கேளா?
இது பிடிஎஃப்ல இருக்கு. சரியா? சரியா?
அனுப்பிச்சிருக்கேள். சரி,
அனுப்பிச்சிருக்கேன், அனுப்பிச்சிருக்கேன், அனுப்பிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே, thank you மகோதய்.
ஆ, தன்யோஸ்மி.
ஓகே சுவாமி.
ஆ,
நமஸ்காரம் மகோதயா.
நமஸ்காரம்.
நான் இந்த கிளாஸ் லேட்டா தான் ஜாயின் பண்ணேன் மகோதயா, லெவல் டூ.
நமஸ்காரம் அண்ணா.
ஆ.
நீங்க நீங்க இது எடுத்தப்பெல்லாம் நான் அட்டன் பண்ணல, நான் இதப்போ இல்ல, நான் அந்த ஏகஹ துவௌ அது எடுத்தோம் இல்லையா, அதப்பல இருந்து தான் ஜாயின் பண்ணேன்.
சரி.
இப்போ எனக்கு என்னன்னா, நீங்க பரஸ்மை பத்தி ஆத்மனே பத்தி உபய பத்தி எல்லாம் எடுத்துட்டேலா நீங்க? அது வித்தியாசம் எல்லாம் எடுத்துட்டேல?
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். இப்போ நமஸ்காரம் அண்ணா.
நமஸ்காரம் அண்ணா.
ஐயா சுவாமி அண்ணா நமஸ்காரம். நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க சாரதா அம்மா.
சொல்லுங்க மகோதயா.
இப்பதான் நாங்க வந்து தாத்துக்குள்ள ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். சரியா?
சரி மகோதயா.
அதுல நாங்க பார்த்தது எதுன்னா படதி, படதஹ, படந்தி, லட்லகாரஹா.
ஆ.
வர்த்தமான காலஹா.
ம்.
இதுதான் நாங்க பார்த்திருக்கோம். சரியாமா?
சரி மகோதயா.
இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? பட்டதி பட்டதஹா பட்டதி பட்டதி.
தெரியும் தெரியும் மகோதயா.
இப்ப நாங்க என்ன கொண்டு வந்திருக்கோம்னா அடுத்த ஸ்டெப் எங்க போயிருக்கோம்னா லங்கு லகாரஹாக்குள்ள வந்திருக்கோம். சரியா?
பூத காலம் போயிருக்கு. ஆ.
பூத காலஹா இப்பதான் வந்திருக்கோம். சரியாமா?
சரி சரி மகோதயா.
அதனால நீங்க விசாரமே பட வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பா இந்த கான்செப்ட் புரியும்.
சரி.
சரியா?
உங்களுக்கு அந்த நீங்க அனுப்பின வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, அது பார்த்துட்டு இருந்தா இத மேட்ச் பண்ணிடலாம் இல்லையா?
பண்ணிடலாம். சரியா?
அது பார்த்துட்டு இருக்கேன். சரி சரி மகோதயா.
சரி, சரி, தன்யோஸ்மி.
தன்யோஸ்மி.
இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராமஹ அபட்டது, ராமன் படித்தான். ராமௌ அபட்டதாம், இரு ராமர்கள் படித்தனர். ராமஹ அபட்டன், பல ராமர்கள் படித்தனர். இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இந்த கான்செப்ட் கிளியர் சுவாமி, அடுத்த ஸ்கிரீனுக்கு போயிடலாம் அப்படின்னா போயிடலாம்.
கிளியர் சுவாமி, எனக்கு கிளியர் பண்ணுவாங்க.
சரி
சுவாமி, இதுக்கு பேர் வந்து லங்கு.
ஆமா, இங்க எழுதி காமிக்கிறேன், இது பாருங்க. இந்த கான்செப்டுக்கு பேர் என்னன்னா லங்கு லகாரஹா. லங்கு லகாரஹா. சரியா? பூத காலஹா. பூத காலஹா. சரியா?
சுவாமி, இந்த லட்டு ஹரக எல்லாமே.
அண்ணா தனித்த அண்ணா இந்த பூத காலகா தனித்தனி வேர்டு கிடையாது, ஒரே வார்த்தை. பூத காலகா.
ஒரே ஒரே வார்த்தை தான்.
ஓகே.
சரியா?